வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல எதிர்காலத்தை நினைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நபர்களுக்கும் வணக்கம். ஒவ்வொரு நேரலையும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், நல்லது நல்லவர்களை தான் தேடி வரும். உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்க போது, இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கான நாளாக மாறப்போது. எவ்வளவு நாள் நீங்கள் சோதனைகளை பார்த்தாலும் இனி வரக்கூடிய காலம் நீங்கள் சாதனையை படைக்கக்கூடிய காலமாக இருக்க போது, வெற்றியை பார்க்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஏன் இதையெல்லாம் நான் சொல்கிறேன்னா, ஏன்னா இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க, அதற்கான முன்னேற்றத்துக்காக தான் உழைச்சி கொண்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு அதற்கான எண்ணங்கள் இருக்கிறனால தான் இந்த கணிப்புகளும் உங்களை தேடி வந்து சேருது. நல்லவை நல்லவர்களைத்தான் வந்து சேரும். இந்த பதிவில் முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்களை பற்றி பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க, நீங்கள் கடகராசியாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, குழந்தைங்க, யார் கடகராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த ஒரு பதிவை, இந்த ஒரே ஒரு பதிவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பாருங்கள். இதற்கான மாற்றம் இந்த பதிவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வரும். கொடுக்கக்கூடிய கணிப்புகள், தகவல்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும் நான் நம்புகிறேன். நேரடியாக பதிவுக்கு போவோம். ஐயா, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய ஜாதகங்கள் எல்லா நாடுகளிலிருந்து அனுப்பிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி உங்களுக்கான அந்த சக்தி வாய்ந்த கணிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. ஆனால் இங்கே நேர பற்றாக்குறை இருக்குன்றதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ நம்ம கடகராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு என்னங்க நடக்குது, தற்போதைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களுக்கான காரணங்கள் என்ன, இனி வரக்கூடிய காலகட்டம் இவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்ற அந்த பொதுவான கணிப்புகளை பற்றி இப்போ நம்ம முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். கடகராசிக்காரர்கள் வயதுக்கு மூத்தவர்களிடம் மரியாதையுடனும் சாந்தமுடனும் சகிப்புத்தன்மை, கடவுள் பக்தி இவையெல்லாம் கொண்டவர்கள் தான் கடகராசிக்காரங்க. பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். கடகராசிக்காரங்க உழைப்புக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள். எந்நேரமும் உழைப்பு, வேலை, தொழில் இதில் தான் உங்களுக்கு சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்து எனக்கு வேலைக்கான சிந்தனையே வர்றது இல்லைங்களே, நான் வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்க மாட்டேன் அப்படின்ற சில குணநலன்கள் இருந்தால் தயவு செஞ்சு கடகராசிக்காரங்க அதை மாற்றிக்கோங்க. ஏன்னா அது உங்கள் ராசிக்கான குணங்களே இல்லை. நீங்கள் எப்படின்னா, இந்த உலகம் எப்படி ஒரு ஒரு ரெஸ்ட் இல்லாமல் ஒரு ஓய்வு இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வேலைக்காக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள். சரிங்களா? சிறு வயதில் உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கும் கடகராசிக்காரர். வளர வளர உடல் கொஞ்சம் பெருத்து கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூர்மையான மூக்கும், அழகான உதடுகளும், அழகான அந்த கை விரல்கள் இது போன்ற உடல் அமைப்புகளை கொண்ட இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் ஒரு வாழ்க்கையில் லட்சியத்தோட பிறந்த நபர்கள் இவங்க எல்லாரும் அப்படி இல்லைங்களான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் லட்சியங்கள் இருக்கும். ஆனால் கடகராசிக்காரங்க மிக உயர்ந்த லட்சியங்களை வச்சுருப்பாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுறாங்க, எதுலேயுமே திறமையுடன். மற்ற ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அங்கே இவங்க திறமைக்கான நபராக இருப்பாங்க. நல்லா பாருங்க, அதாவது ஒருத்தர்கிட்ட வேலை தாங்க பேசும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இவங்களுக்கு தான், கடகராசிக்காரங்க தான். இவங்க இவங்க பேச்சு அதிகமாக இருக்காது, ஆனால் வேலை பேசும், இவங்களுடைய திறமை பேசும், இவங்களுடைய முயற்சி பேசும். அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் கடகராசிக்காரங்க. ஆனால் என்னன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்துலையும் நான் சில பதிவுகளில் நான் இதை சொல்லி அண்டர்லைன் பண்ணி சொல்லியிருக்கேன். கடகராசிக்காரங்களுக்கு என்னன்னா கடின உழைப்பாளி தான். ஆனால் இந்த கடின உழைப்பு இவங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடத்துல இவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்களுடைய கடின உழைப்பு இவங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடத்துல கடகராசிக்காரங்க இருந்துட்டாங்கன்னா அவங்க லைஃப் ஓஹோன்னு இருக்கும், ஜே ஜேன்னு இருக்கும், மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இதே கடகராசிக்காரர்கள் யாரு கீழேயாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இவங்களுடைய உழைப்பை, கடின உழைப்பை வைத்து மற்றவங்க முன்னேறிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் இந்த வெளிநாடு போகணுன்ற அந்த எண்ணங்கள் அதிகமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். வெளிநாடு போய் நான் கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் கடல் கடந்து போகக்கூடிய ராசிகளில் கடகராசிக்காரங்களும் இருப்பாங்க. அந்த அமைப்பும் அந்த எண்ணமும் இவங்களுக்கு இருக்கும். அது அவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசித்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா துணிஞ்சு இறங்கிடுவாங்க. அதில் என்ன ஆனாலும் சரின்னு இறங்கி அந்த நல்ல விஷயத்தை கையில் பிடிக்கிறதுக்காக போராடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்படுறதான் இவங்களுடைய மைனஸ். அது முக்கியமாக அன்பு பாசத்தில் இவங்களை அவங்க உண்மை சொல்லணும்னா இவங்களை ஏமாத்துன்னு நினச்சா நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க அன்பு பாசம் விஷயத்தில். அந்த அளவுக்கு ஒருத்தர் நல்லபடியாக பேசுகிறாங்க, அன்பு பாசத்தை செலுத்துறாங்கன்னா அவங்களுக்காக எதையும் பண்ணக்கூடிய நபராக இவங்க மாறிடுறாங்க கடகராசிக்காரங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கூட அவங்க லைஃபுக்குள்ள அவங்க லைஃபுக்குள்ள வரக்கூடிய நபர்கள் உண்மையான அன்பு பாசத்தில் இருந்துட்டா இவங்க இவங்களுக்கான பாதையில போராடியாவது மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிடுறாங்க. ஒருவேளை மனிதர்களால் அதிக மன அழுத்தத்திற்கு செல்லக்கூடிய வாழ்க்கை முறை இவங்களுக்கு இருந்துட்டா இவங்களுக்கான பாதையில பயணிக்கிறத தவறிடுறாங்க. அப்போ இவங்களுக்கான நேரத்தை அந்த இடத்துல முன்னேற்றத்தை போய் இவங்க அடையிறது இல்லை. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை நடந்த விஷயங்கள் லைஃப்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலை தொழிலில் தாங்க நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. வேலை தொழில் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். என்ன பதில்னா, என்ன கேள்வினா, ஐயா உங்கள் வேலையில் வருமானத்தில் திருப்தி இருக்கா இந்த காலகட்டம்? நான் திரும்பவும் சொல்கிறேன், எல்லா ஒரே ஜாத ஒரே ராசியில் ஏழைகளும் இருக்காங்க, கோடீஸ்வரனும் இருப்பாங்க. கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானோருக்கு, நான் எல்லாத்தையும் சொல்ல, பெரும்பாலான நபர்களுக்கு, ஏன்னா சில நபர்களுக்கு சுய ஜாதகத்தை பொறுத்து அற்புதமான அமைப்புகளும் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் எல்லா ஜாதகத்திலும் எல்லா நேரமும் சூப்பரான நேரம்லாம் இல்லை. கிரகங்கள் மாற மாற பலன்களும் மாறிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா கடகராசிக்காரர்களுக்கு வேலை, சம்பளம், பணம் சார்ந்த விஷயம் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை நிச்சயமா இருக்கும். மன திருப்தி இருக்காது. இதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். ஆனா உண்மையா இருந்தா உண்மைன்னு சொல்லிருங்க. ஆமாங்க இருக்குன்றதை நீங்க ஒத்துக்கணும். ஏன்னா இது போன்ற காலகட்டத்தை பெரும்பாலும் கடகராசிக்காரங்க இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஏங்க திருப்தி இல்லை, எதனால இந்த ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடகராசிக்காரர்கள் கடின உழைப்பு, உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம், அதுக்கான எண்ணம் அதற்கான செயல்பாடுகள் மட்டும்தான் அதிகமாக இதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கிறீங்களே ஒழிய, எந்த இடத்துல வேலை செஞ்சீங்க, யாருக்காக உழைச்சிங்க, அந்த உழைப்பின் மூலமாக முழுமையாக நமக்கு பலன் வந்ததா அப்படின்றதெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் அந்த அளவுக்கு யோசிச்சிருக்க மாட்டீங்க. வேலைக்கான இடத்துல வேலையை மட்டும்தான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. சரிங்களா? ஆனால் நாட்கள் போக போக, வருடங்கள் போக போக நின்ன இடத்துல தான் நின்றுட்டு இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டோமோ அப்படின்ற எண்ணம் இந்த ராசிக்காரர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்நேரம் வந்திருக்க வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவேளை வந்திருந்தா ஆமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க பெற்றோர்கள் ஏற்படுத்தி விட்டு சென்ற கடனை அடைக்கக்கூடிய பொறுப்பை அதிகமாக சுமக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. சரிங்களா? அதே போல் அடிக்கடி செலவுகளும் உங்களை தேடி வரும். மற்றவங்களுக்காக செலவு பண்ண போன மிச்சம் மீதி தான் உங்களுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட அந்த பொறுப்புணர்வு கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்து எப்படிங்கன்னு கேட்டால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரங்க. எப்படியாவது போராடி கையில் பிடிச்சிருவீங்க. கலை, நடிப்பு, ஆராய்ச்சி துறை, உணவுப் பொருட்கள், சமையல் கலைகள் மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த என்ஜினியரிங் சம்பந்தமாக, ஆர்டி ஆர்கிடெக்ட் சம்பந்தமாக இந்த மாதிரி துறைகளில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் அந்த துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. ஓவியம் தீட்டுதல், இராணுவம், அப்புறம் பார்த்தீங்கன்னா காவல்துறை, இந்த மாதிரி துறைகளில் பணியாற்றக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அரசு வழியில் உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய யோகமும் இவர்களுக்கு இருக்கும். உணவு முறைகள் பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் உங்களை உங்களுக்கான உணவு முறைகள் உங்கள் ராசிப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால், முட்டை, முட்டைக்கோஸ், கீரை வகைகள், இது போன்ற வெள்ளரிக்காய், இது போன்ற உணவுகள் உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு பலத்தையும், ஏன்னா உடல் ரீதியாகவும் பலம் வேணும், மன ரீதியாகவும் பலம் வேணும். சரிங்களா? கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இது போன்ற அமைப்பு கொண்டவர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. சரிங்க, இப்போ காலகட்டம் எப்படிங்க இருக்கு, இப்போ எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு இந்த வரக்கூடிய மாதங்களில் இந்த ஏகாதசி எட்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதிகளில் பிரதோஷமும் வருது. சரிங்களா? ஆகையால பெண்கள் கடகராசியில் இருந்த பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பெண்களுக்கு அமோகமான காலகட்டமாக இருக்கும். இதே திருமணமாகி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க பார்த்தீங்களா, கடகராசிக்கார கடகராசியில் பிறந்த பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க பார்த்தீங்களாம்மா, நீங்கள் தொழில் பண்ணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்கும். உங்களுக்கு என்ன மைண்டில் இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இருந்தால் ஆமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா, நீங்கள் திருமணமான பெண்கள் பெரும்பாலும் படிக்க படிக்கும்போதே இந்த மைண்ட் செட் இருக்கும். என்ன தெரியுமா, நம்ம சொந்த காலில் நிற்கணும், நம்ம நம்மளுடைய வருமானத்தின் பங்கு இந்த குடும்பத்தில் இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், எல்லார் முன்னாடி கௌரவமாக வாழணும், சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம எந்த விதத்திலையும் சளைச்சவங்க இல்லை அப்படின்றத ப்ரூஃப் பண்ணி அவங்க முன்னாடி நல்லபடியாக வாழ்ந்து காட்டணுன்ற அந்த வைராக்கியம் கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் அவங்க ஏதோ ஒன்று போராடி பிஸ்னஸ்லேயாகட்டும் வேலையிலேயாகட்டும் போராடியாவது அந்த நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. பெரும்பாலான கடகராசியில் பிறந்த பெண்கள் தனக்கான சிறப்பான வாழ்க்கையை போராடி அமைத்து கொள்ளக்கூடிய அந்த திறமை கொண்டவர்களாக தான் இருக்காங்க. இதுவும் இந்த திருமணமான பெண்களுக்கு அமையக்கூடிய கணவன் இவங்களுக்கு ஏற்ற நபரை அமைஞ்சிட்டா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமா நான்கு திசைகளும் இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த அந்த வாழ்க்கை முறையை இவங்க கரெக்டாக அமைச்சுக்குவாங்க. சரிங்களா? சூரிய பகவான் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் மே மாதத்தில் உங்களுக்கு ப முதல் பதினைந்து நாள் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால விரய செலவுகள் ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டம சனி உங்கள்கிட்ட இருந்து விலகி, இப்போ அஷ்டம சனி கடந்த ரெண்டரை வருஷமா கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சனி பகவானுடைய தாக்கம், அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வேலையில் இதுல எல்லாம் நீங்கள் மைண்ட் டிப்ரெஷனில் தாங்க இருந்திருப்பீங்க, மனக்குழப்பத்தில் தான் இருந்திருப்பீங்க. இப்போ வரைக்குமே இப்போ வரைக்குமே அது உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இப்போ சனி பகவான் அஷ்டம சனிலேருந்து வெளியே வந்தாச்சு, ஆனால் அதனுடைய தாக்கம் இன்னுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. குறிப்பாக கடகராசிக்காரர்கள் சொந்த பந்தம்னு எடுத்துட்டால் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இவங்களுக்கு இருக்கிறது இல்லை. இருப்பாங்க, சில நபர்கள் தான் இருப்பாங்க, எல்லாரையும் அப்படி எதிர்பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் கிட்டத்தட்ட இவங்க வயதில் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் தன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள்ன்றதே புரிஞ்சுக்கிறாங்க. அது வரைக்கும் ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. யார் எது சொன்னாலும் நம்பிடுறது, ஓ இவங்க இப்படிதானா அப்படிதானான்னு இவங்களே அவங்கள பற்றி உயர்வாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் காலமும் சூழ்நிலையும் இவங்களுக்கு தெரியப்படுத்தும் இவங்க இப்படி இல்லை அப்படின்றத. இதனாலேயும் இவர்கள் அந்த மன அழுத்தத்துக்கு போகிறாங்க. சரிங்களா? அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க இப்படி இருக்கிறது வேலை செய்யக்கூடிய இடத்தில் இவர்களுக்கு மறைமுக எதிரிகளோ நேர்முக எதிரிகளோ கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் கடகராசிக்காரங்களா இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிர்கருத்துக்கள் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. நீங்கள் முன்னேறணும்னு நினச்சா அதை தடை, அதாவது கை கொடுத்து தூக்கி விட இருக்க மாட்டாங்க. தடைகளை ஏற்படுறதுக்குன்னு சில நபர்கள் இருப்பாங்க. ஆனால் அவர்களெல்லாம் பார்த்து நீங்கள் தடுமாற வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய அந்த வேகமான செயல்பாடுகள் அவர்களை நிலை தடுமாற வச்சிரும். சரிங்களா? ஒன்பதாம் இடத்தின் அதிபதி குரு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால வெளிநாடு, நான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வெளிநாடு கடகராசிக்காரங்க அதிகமாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அந்த விஷயத்தை அதிகமாக எதிர்நோக்கக்கூடிய நபர்கள் இந்த முறை அந்த யோகமும் இருக்கு, அதற்கான அமைப்புகளும் வரும். சரிங்களா? அடுத்த மாநிலத்திற்கு இப்போ இருக்கிற இடத்துல இருந்து இடம்பெயர்ந்து வேலைக்கு செல்வதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், மைண்டில் வச்சுக்கணும். ஐயா நீங்கள் ஆல்ரெடி வேலையில் இருந்தீங்கன்னா, ஆல்ரெடி ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இப்போது அடுத்த வேலை, அதாவது இதுலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறணும், இந்த வேலையிலேருந்து இன்னொரு நல்ல வேலைக்கு போகணுன்ற எண்ணம் அதிகரிச்சிருக்கும். ஆனால் அதுக்கான முயற்சியில் நீங்கள் எடுத்தால் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒன்று, உங்கள் சுயஜாதகத்தில் என்ன இருக்குன்றதை இந்த நேர இந்த நேரம் காலங்கட்டம் போகலாமான்றதை செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகும்போது அந்த வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் இருக்கிற வேலையை விடணும். இதில் நீங்கள் கவனத்தை செலுத்திக்கோங்க. சரிங்களா? ரெண்டுலையுமே நீங்கள் கவனத்தை செலுத்தினீங்கன்னா சரியான ஒரு முடிவுகளை நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? அதே போல் தொழில் சார்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற நபராக இருந்தால் வச்சுக்கோங்களேன், கடகராசிக்காரர்களுடைய அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுடைய நட்பு வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருப்பாங்க. சரிங்களா? தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களுக்கு கான்டாக்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்க உங்கள் தொழில் ரீதியாகவோ முன்னேற்றம் ரீதியாகவோ சில திட்டங்களையும் ஐடியாவையும் தருவாங்க. ஆனால் அதை நீங்கள் பரிசீலனை செய்து அது சரியாக வரும்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் தான் அதை நீங்கள் ஸ்டெப் எடுத்து முயற்சி எடுக்கணும். இல்லை அப்படின்னா உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க. முக்கியமாக கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்டு வருவது அற்புதமான நல்ல பய பலன்களை கொடுக்கும். பதினோரு பேருக்கு பதினோரு பேருக்கு அமாவாசை தினமாக பார்த்து தயிர் சாதம், ஐயா பதினோரு பேருக்கு தயிர் சாதத்தை அமாவாசையாக பார்த்து அமாவாசை தினமாக பார்த்து அன்னதானம் பண்ணுங்க. ஏங்க அமாவாசையில் தான் பண்ணுமா, மற்ற நாள் தாராளமாக பண்ணலாம், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்களால் முடிஞ்சதை எந்த இந்த தினத்தில் தான் நீங்கள் வந்து தியானம் தானம் பண்ணணும்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு பண்ணணும், ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணுன்ற எண்ணம் வருதோ அப்போல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். நான் சொல்கிறதுக்கு இந்த பரிகாரம் ரீதியாக வழிபாடு ரீதியாக நான் சொல்கிறேன். சரிங்களா? பதினோரு பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக அமாவாசை தினத்தில் கொடுப்பது உங்களை பெரிய நிலைக்கு கொண்டு செல்லும். தற்பொழுது உள்ள மனக்குழப்பத்தை நீக்கும், தெளிவான பாதையை கொடுக்கும். இறைவனுடைய அருள் ஒரே ஒரு விஷயம்தான். இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னா பாதைகளை காட்டிக்கிட்டே இருப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாதைகளை மட்டும்தான் காட்டிட்டு இருப்பாரு. நீங்க உங்க முயற்சியால தான் அதை கையில் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கணும். கையில கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு. இறைவனுடைய பொறுப்பு என்ன? வழிகளை காட்டுவது. உங்க மனசை பார்த்து தான் வாழ்க்கையை மாற்றுவார். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க இன்னைக்கு கஷ்டப்படலாம், இன்னைக்கு கவலையில இருக்கலாம், இன்னைக்கு சோதனையில இருக்கலாம். ஐயோ நம்மளுக்கு என்ன, நம்ம இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறோம், நல்லதை யோசிக்கிறோம், நல்லதை பண்றோம், நமக்கு ஏன்டா கடவுள் இவ்வளோ கஷ்டத்தை தர்றான்னு இன்னைக்கு நீங்க கவலைப்படலாம். ஆனால் இதையெல்லாம் இதையெல்லாம் இறைவன் பார்த்துட்டு தான் இருக்கார். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட நபராக இருக்கீங்களோ அதற்கான வாழ்க்கை மாற்றத்தை நிச்சயம் தருவார். நூறு சதவீதம் இதை நீங்கள் நம்புங்க. இதை நம்புங்க. என்ன நம்பணும்னா, உங்கள் மனசை பொறுத்து தான் கடவுள் வாழ்க்கையை மாற்றுவார். இதில் எந்த மாற்றமும் வேண்டாம். இந்த பிரபஞ்சம் உங்கள் மனசை பார்த்து உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்காக எல்லாருக்கும் நல்லது பண்ணுறனும் இந்த காலகட்டத்தில் கண்ணை மூடிட்டு போய் எந்த ஒரு விஷயத்தையும் அவசர அவசரமாக பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. நல்லது செய்வதை கூட பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம யாருக்கு நல்லது நினைக்கிறோமோ, யாருக்கு நம்ம உதவி பண்ணுறோமோ அவர்களாலேயே சில நேரங்களில் நமக்கு மன வருத்தங்களும் மன அழுத்தங்களும் ஏற்பட்டுருது. அதனால கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படி நீங்கள் வேலையில் திறமையாக கில்லி மாதிரி இருக்கீங்களோ அதே போல தாங்க உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களை கணிக்கக்கூடிய விஷயத்திலும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இன்னொரு விஷயத்தில் கோட்டை விட்டுறீங்க. அதனால தான் உங்களால் நீங்கள் நினச்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை உங்கள் லைஃப்பில் கொண்டு வர முடியறதில்லை. நீங்கள் ஏன் தடுமாறுறீங்க? நீங்கள் ஏன் தடுமாறுறீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க லைஃப்பில் போராடியாதும். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுடைய மனநிலை, உங்களுடைய அந்த புரிதல் தன்மை, ஒருத்தர்கிட்ட பழகக்கூடிய விஷயம், யார்கிட்ட என்ன பேசணும், எந்தெந்த விஷயங்களுக்குள்ளே நம்ம இன்வால்வ் ஆகணும், எது எதில் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு தெளிவு மனப்பான்மை இருக்கக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரர்கள். அந்த நைன்டி பர்சன்டேஜுக்கு மேலே அந்த நல்ல அமைப்பை அவங்களால கையில் பிடிக்க முடியும். இதை நீங்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எல்லா ராசிக்காரங்களும் குலதெய்வ வழிபாடு பண்ணணும் தான், பித்திருக்கள் வழிபாடு பண்ணணும் தான், சரிங்களா? அதெல்லாமே நீங்கள் பண்ணுங்க. அதெல்லாம் நான் எந்த மறுப்பும் நான் சொல்லி எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஆனால் கடகராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு வேலை தொழில் அப்படின்னு வர்றப்ப உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அதே சாது அதே சாமர்த்தியத்தை மற்ற வாழ்க்கை விஷயத்திலும் நீங்கள் காட்டணும். ஏன்னா இவங்க அதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பட் வாழ்க்கை ரீதியாக பார்த்து பார்த்தீங்கன்னா உறவுகள் ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாக சில இடங்களில் மன அழுத்தத்துக்கும் மன மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துல இவங்க மைனஸ் ஆயிடுறாங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கும் இந்த அஷ்டம சனி முடிவில் இருக்கனால தி வரக்கூடிய காலம் திருமண தடை விலகி வரன் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் தேவை. அதே போல் இந்த இன்ஜினியரிங் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனத்தை செலுத்தணும். ஐயா, வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனம் இருக்கணும், சரிங்களா? அதே போல் யார் விஷயத்தையும் இந்த டைம் மைண்டுக்கு கொண்டு வராதீங்க. மைண்ட் டிப்ரெஷனுக்கு போக வேண்டாம். கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய ஜாதகப்படி, உங்களுடைய ஜாதகப்படி சில முக்கிய வழிபாடுகள் இருக்கும். ஏன்னா சில பேருடைய ஜாதகத்தில் முடக்கு முடக்கு பரிகாரம் பண்ணணும்னு இருக்கும். இந்த மாதிரி சில முக்கிய பரிகாரங்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் சில பெரும்பாலானோர் சொல்லுவாங்க, ஏன் நான் எல்லா பரிகாரமும் பண்ணி பார்த்துட்டேன், எல்லா வழிபாடும் நான் பண்ணி பார்த்துட்டேன், ரிசல்ட் கிடைக்கல, எனக்கு என்ன சொல்லுவீங்க, எனக்கு என்ன பதில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அது என்னென்னா, ஐயா உங்களுக்கு சில விஷயங்கள் இப்போ அதாவது இப்போ நீங்கள் இந்த வழிபாடு பரிகாரம்லாம் பண்ணி எனக்கு எதுவுமே ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா உங்களை நம்பி நீங்கள் உங்ககிட்ட மாற்றத்தை கொண்டு வாங்க. இதை தான் நம்ம சொல்ல முடியும். ஐயா நீங்கள் இறைவனாகட்டும் இல்லை மற்ற நபர்களே ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை தாண்டி ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த விஷயங்கள் சாத்தியமாகிறதும் சாத்தியமாகாமல் போகிறதும். ஏன்னா முதல்ல நம்மளுடைய நம்பிக்கை தான் அஸ்திவாரமே. நம்பிக்கை தான் வாழ்க்கைன்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பமாகதே நம்பிக்கை என்ற ஒரு சின்ன புள்ளியிலேருந்து தான். நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம், நாளைக்கு நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு நீங்கள் வெளியே போகிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க. பிளான் பண்ணும்போது உங்கள் மைண்டில் என்ன இருக்கும், சரி நம்ம நாளைக்கு நைட்டு நல்லா படுத்து தூங்கி காலையில் நம்ம ஆரோக்கியமாக எந்திரிப்போம், நாளைக்கு நம்ம அங்கே போக போகிறோம், அந்த நம்பிக்கையில் தானே நீங்கள் இந்த விஷயத்த பண்ணுறீங்க, அதற்கான திட்டத்தை கொடுக்குறீங்க. இதுதான் உங்களுடைய நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளி. அதே போல் நம்மளுடைய அவநம்பிக்கை தான் நம் வாழ்க்கையின் இறுதி புள்ளியும். என்னைக்கு நம்பிக்கையை இழக்கிறோமோ அன்று அனைத்தையும் இழக்கக்கூடிய ஒரு தருவாய்க்கு நம்ம தள்ளப்படுகிறோம். ஆகவே கடகராசிக்காரங்களால் முடியாது எதுவும் கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்குது. அதை நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினாதான் அது உங்களுக்கு வந்து சேரும். நீங்களே வந்து இல்லை எனக்கு எதுவும் நடக்காது, எனக்கு எதுவும் வராது, எனக்கு எல்லாமே மைனஸாக தான் நடக்கும் இப்படி பேசிகிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த நல்லது நம்ம லைஃப்குள்ளே வராது. ஓ உனக்கு அது உங்களுக்கு அது தேவையில்லை போல அப்படின்னு சொல்லி அந்த நல்லது உங்களை தாண்டி போயிடும். ஓ நீங்கள் நெகட்டிவாக தான் நினச்சிட்டு இருக்கீங்க, நெகட்டிவாக தானே பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த நல்லது உங்களை தாண்டி போயிடும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, கவலையில் இருந்து எந்த சூழ்நிலை இருந்தாலும் நல்லதை மட்டும் யோசிங்க. இன்னைக்கு தெரியாது, கடவுள் உங்களுக்கான ஒரு கதவை திறக்க தயாராக இருப்பார். அந்த நேரத்தில் நம்மளே தேவையில்லாமல் நெகட்டிவாக யோசிச்சு அதை கெடுத்துக்கூடாது. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இப்போ கொடுத்த இந்த கணிப்புகள் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். எதற்காகவும் ஒன்றும் இல்லை, உங்கள் ஜாதகத்திலே சில கட்டங்கள் சரியில்லை, சில நேரங்கள் சரியில்லை, சில அமைப்புகள் இல்லைன்னாலும் அதை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை எடுப்பவன் தான் புத்திசாலி. அதற்கான நம்மளால் ஒரு மனிதனாக எவ்வளோ முடியுமோ அந்த முயற்சி நம்ம நல்லதை கொண்டு வர்றதுக்கு எடுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஆகவே இந்த பதிவை கடகராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவு அவர்களுக்கு அடுத்த கட்ட பல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். மற்ற வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஐயா, ஆன்லைனில் பல மணி நேரம் செலவு பண்ணுறீங்க, படம் பார்க்குறீங்க, கேம் விளாட்றீங்க, சேட்டிங் பண்ணுறீங்க. தேட்டருக்கு போய் படம் பார்க்குறப்ப யாராவது பக்கத்தில் பேசிட்டாவே நமக்கு அவ்வளோ கோவம் வருது. படத்தை பார்க்க விடு, டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு கத்துறோம்.
ஏன்? அந்த மூன்றரை மணி நேரம் பொழுதுபோக்கை நம்ம முழுமையாக அனுபவிக்கணும்னு சொல்லி. அப்போது அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டா அவ்வளோதான், அது அந்த எக்ஸ்பீரியன்ஸோடு போயிடுச்சு, பணத்தை செலவு பண்ணி என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்க, அவ்வளோதான். ஆனால் அதனால் நமக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடச்சிதான்னு கேட்டால் ஒன் ஒன்லி என்டர்டெயின்மெண்ட் மட்டும், பொழுதுபோக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கும். ஆனால் நம்மளுடைய பதிவுகளுக்கு, கணிப்புகளுக்கு நீங்கள் இந்த நேரத்தை ஒதுக்குவது உண்மையிலுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை நீங்கள் முதலீடு பண்ணுற மாதிரி. அதற்கான ரிட்டர்ன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த நல்லது உங்கள் லைஃப்குள்ளே வரும். நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த கந்திஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கந்திஷ்டி சாம்பிராணி யார் யாருக்கெல்லாம் வேணால் நிறைய ஜாதகங்கள் பார்த்தோம், எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு விஷயம் இந்த கந்திஷ்டி பிரச்சனை தான். அதற்கான ஒரு ரிசல்ட்டையும் இப்போ நம்ம இந்த முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகள் இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சு தயார் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல மாற்றங்கள் நம்மளுக்கே தெரியுது. அதனால் வாங்கின நபர்களும் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நூறு கிராம் பாக்கெட் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எத்தனை பாக்கெட் வேணுமோ இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.